இதுதான் என் பிராண்டு. எப்படி இருக்கு? அப்படி இருக்கா? ஓகே.
பாத்தீங்களா, பிராண்டு பிராண்டுன்னு சொல்லிட்டு இதுதான் என் பிராண்டு என் பிராண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ ஓட்டுற தம்பி வந்து பேசுறாரு. இந்த பையனோட ஒரு ஒரு சில ரீல்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். அது எதர்ச்சியாக கிடைச்சிச்சு, நான் பார்த்தேன். இந்த பையனும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், ரொம்ப கஷ்டப்படுற நார்மலான ரொம்ப அதாவது மிடில் கிளாஸ்க்கும் பிலோ மிடில் கிளாஸாக இருக்கிற ஃபேமிலியாக தான் தெரியுது. நம்ம அப்பா அம்மா ரெண்டு பேரும் வறுமையின் உருவா தெரியுறாங்க, விவசாயம் பார்க்குறாங்க. இந்த பையனும் விவசாயத்தோட வருமானம் பெருசாக நமக்கு பத்தாதுன்னு தெரிஞ்சு வாடகை ஆட்டோ எடுத்து வாடகைக்கு ஓட்டுறான், மூட்டை தூக்குறான், லோடு ஏத்துறான், அது இதுன்னு பண்றான். ஆனா இவனுக்குள்ள ஒரு பெருமை மனசுல ஏத்தி விடப்பட்டிருக்கு. நம்ம இவ்வளோ க வறுமையில இல்ல உழை உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த நாமளா இருந்தாலும் நமக்கு ஒரு பெருமை இருக்கு, நம்ம படிக்க தேவையில்ல, படிப்புனால ஒரு பெருமை வந்து சேர தேவையில்ல, படிப்பின் மூலமா ஒரு டாக்டரோ என்ஜினியரோ கலெக்டரோ நீதிபதியோ ஆகி அதன் மூலமா ஒரு பெருமை வந்திருந்தா பரவாயில்ல. இது எதுவுமே இல்லாம ஒரு பெருமையை தேடுறான் அந்த பையன். அந்த பெருமையை இந்த சமூகம் இல்ல இந்த ஜாதியவாதிகள்லாம் அந்த பையனுக்கு ஊட்டி வச்சிருக்காங்க. அதுதான் ஜாதி பெருமை. உழைப்புனால எந்த பெருமையும் கிடைக்காததுனால, உழைப்புனால எந்த பெருமையையும் பெற முடியாததுனால, வந்து சேராததுனால தான் பிறப்பனாலேயே நமக்கு ஒரு பெருமை வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு ஜாதிய பெருமையை தூக்கி கொண்டாடுறாங்க. இந்த பிராண்டுன்னு பேசின பையனை பாத்தீங்கன்னா எந்நேரம் இப்படி சட்டையை தூக்கி விட்டுட்டு தூக்கி விட்டுட்டு அது அவனோட மேனரிசமாவே மாறிடுது. தன்னை ஒரு ராஜா ரேஞ்சுக்கு அவன் ஃபீல் பண்றான். நீ மூட்டை தூக்குனாலும் கூலி வேலை செஞ்சாலும் வாடகை வண்டி ஓட்டினாலும் தன்னை ஒரு மன்னர் பரம்பரையா ராஜாவா மூளையில ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கான். இதுதான் என் பிராண்டு. என்ன ஒரு சின்ன ஆறுதல் பட வேண்டிய விஷயம்னா, அந்த பையன் அங்கங்க அக்னி சட்டியை வரைஞ்சுக்கிட்டு இது என் பிராண்டுன்னு சொல்லாம குறைஞ்சபட்சம் பாட்டாளி மக்கள் கட்சியோட கொடியே அங்கங்க ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இது என்னோட பிராண்டுங்கிறான். இதை பாட்டாளி மக்கள் கட்சியே பெருசா செய்யறது இல்லை, அவங்களே தங்களோட கட்சியை தங்களோட பிராண்டா நினைக்கிறது இல்லை. அந்த அக்னி சட்டியை தான் ஜாதியத்தான் தங்களோட பிராண்டா நினைக்கிறாங்க. எங்க பாரு ஜாதி கொடியை ஏத்துறதை தான் தங்களோட பெருமையா நினைக்கிறாங்களே தவிர கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதையும் கட்சி கொடியை அங்கங்க நட்டு கட்சியை பரவலாக்குறதையும் தங்களோட பிராண்டா பாட்டாளி மக்கள் கட்சியே நம்பல. கட்சி பேரை சொன்னா யாரும் பின்னாடி வர மாட்டாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்களோ என்னமோ நமக்கு தெரியல. அப்படித்தான் அவங்களோட செயல்பாடே இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பையன் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி தான் தனக்கான கட்சி, அந்த கட்சி தான் தனக்கான கட்சின்னு நினைச்சிருக்கான். அது ஏதோ கொஞ்சம் ஆறுதல் தர வேண்டிய விஷயம் தான். ஏன்னா கட்சி தொண்டர்களா எல்லா கட்சிக்கும் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. அது ஜாதிய மனப்பான்மை இல்லாம இந்த கட்சி ஏதோ ஒரு விதத்துல இவன் நம்பியிருக்கலாம், இந்த கட்சி எனக்கான கட்சி, அப்போ இதுதான் என்ன நமக்கான உரிமைகளை பேசுற கட்சி நம்பி அந்த மாதிரி போறதுங்கிறது வேற. அப்படியான மனநிலையோட போகும்போது அவங்களுக்கு அந்த அரசியல் கட்சியோட செயல்பாடுகளே அவங்கள பின்னாட்கள்ல அவங்களுக்கு புரிய வச்சிரும்.
ஆனா ஜாதிய பெருமையோட சட்டையை தூக்கி விட்டுட்டு நாம மன்னர் பரம்பரை, மன்னாதி மன்னர், நாம மூட்டை தூக்குனாலும் நம்ம மன்னர் தாண்டா, கூலி வேலை செஞ்சாலும் மன்னர் தாண்டா, சேத்துல வேலை செஞ்சாலும் மன்னர் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமை மனசுல ஏறிச்சுன்னா அது ஒரு குறையாத போதை, தீராத போதை. அது தெளிய வைக்கிறது கஷ்டம். அந்த போதையினால போதைகள்னால நாசமா போனவங்க தான் அதிகம். இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் இந்த மாதிரி ஜாதி பெருமை பேசுறவங்க எல்லாம் நகரத்தை சேர்ந்தவங்க யாரும் கிடையாது. ஜாதி உணர்வு இல்லைன்னே நான் சொல்லலை, நகரத்துல இருக்கிறவங்களுக்கு உணர்வு இருக்கலாம், கண்டிப்பா அது வெளி வெளி உலக நாகரிகத்துக்கு பொருந்தாதது, நம்ம அப்படி பெருமை பேசிட்டு இருக்க முடியாது, வெறித்தனமா பேசிட்டு இருக்க முடியாதுன்னு குறைஞ்சபட்சம் அந்த புரிதலோடாவது இருக்காங்க. ஆனா கிராமத்துல இருக்கிறவங்க தான் இந்த மாதிரியான டிஷர்ட்டை போட்டுக்கிறது, பிராண்டை காட்டுறது, அக்னி சட்டியை போட்டுக்கிறது, இங்க பாரு இதுதான் என்னோட இங்க பாரு இதுதான் என்னோட அடையாளம், இங்க பாரு இதுதான் என்னோட கோட்டை அப்படின்லாம் பேசுறது பெரும்பாலும் கிராமத்து இளைஞர்களா தான் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்றளவும் கூட கிராமப்புற மக்களுக்கு ஆஹ் இன்னொரு பக்கம் நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கு அப்படிங்கிற விஷயமே சென்று சேரல. எதை சொல்றேன்னா, நாம பாக்குற நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிற அரசியலை தாண்டி, ஜாதியை தாண்டி இன்னொரு பக்கம் அரசியல் இருக்கு, இங்க வேறொரு தளம் இருக்கு அரசியல்ல. அப்போ இன்னொரு புற அரசியலு, இன்னொரு புற சமூக நீதி அரசியலு, ஒடுக்கப்பட்டவங்களுக்கான அரசியலு, உரிமை கோருகிற அரசியலு அப்படிங்கன்னு நாணயத்தோட இன்னொரு புற அரசியல் இருக்கு அப்படிங்கிறதையே இன்னும் கூட கிராமப்புறங்களுக்கு சென்று சேரல. இன்னமும் இயக்கங்கள் கூட டவுன்ல எங்கேயாச்சும் ஒரு ஓரமா ரோட்டு ஓரம் மீட்டிங்கை போட்டு கூட்டத்தை கூட்டி பேசிட்டு போயிடுறாங்களே தவிர, பரப்புரை பண்ணிட்டு போயிடுறாங்க, அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டுறாங்க, அவ்வளவுதானே தவிர கிராமங்களை நோக்கி எந்த இயக்கங்களும் இன்னைக்கும் பயணிக்க மாட்டேங்குது. கட்சிகளும் கூட கிராமத்தை நோக்கி பயணிக்கிறது இல்லை, தெருமுனை கூட்டங்கள் போடுறது இல்லை, இயக்கங்களும் அதை பண்ணல, கட்சிகளும் பண்ணல. இவங்க எல்லாம் அமைதியான அமைதியான காரணத்தினால ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் காரன் உள்ள நுழைஞ்சு இந்துத்துவத்தை பேசுறான், நாமெல்லாம் இந்துக்களுங்கிறான், திருவிழா நடத்துறதுல கோயில்கள்ல பிரச்சனையை உண்டு பண்றான், ரெண்டு குரூப்பா பிரிக்கிறான். இவங்களை காலங்காலமா அடிச்சுக்கிட்டே வச்சு நம்ம லாபம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், இந்த கலை சொல்லித்தரேன் அதை சொல்லித்தரேன்னு காக்கி ட்ரௌசரை மாட்டிக்கிட்டு ஆர்எஸ்எஸ் காரன் நேரடியா கிராமங்கள்ல நுழையிறான். ஜாதி வெறிய இன்னும் இன்னும் ஷார்ப் பண்றான், இன்னும் தீட்டி விடுறான். இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம கிராமப்புறங்கள்ல இருந்து நமக்கு சரியான புரிதல் ஏற்படலை, நமக்கு சரியான அரசியல் வந்து சேரலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உண்மையை நம்ம தேடி தெரிஞ்சுக்கணும், தேடி படிக்கணும். இன்னைக்கு சோசியல் மீடியா காலம், உங்க மனசு டைவர்ட் ஆக ரெடியா இருந்துச்சுன்னா உங்களுக்கான பொது அரசியல், பகுத்தறிவு அரசியல் நேரா உங்க போன்ல உங்களை நோக்கி வந்து சேரும். திறந்த மனநிலையோட அரசியலை காது கொடுத்து வாங்குங்க, உங்களுக்கான கேள்விகளை கேளுங்க தெரிஞ்சவங்க கிட்ட, அதுக்கான பதிலை தேடுங்க. கேள்விகளின் மூலமா, கேள்விகளுக்கு கிடைக்கப்பட்ட பதிலின் மூலமா உங்களோட அரசியல் நிலைப்பாடை எடுங்க. எந்தவித உழைப்பினாலையும் கிடைக்கப்பெறாத அந்த ஜாதி பெருமையை விட்டுட்டு விலக முயற்சி பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.